தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி வடகிழக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் கையெழுத்து போராட்டம் இன்றைய தினம் கிழக்கு மாகாணத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. போராளிகள் நலம்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் வடகிழக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்த போராட்டமானது கிழக்கின் மட்டக்களப்பில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பு மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளை புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்திய இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இன்று காலை மட்டக்களப்பு பிரதான பஸ் நிலையத்தில் இந்த போராட்டம் போராளிகள் நலம்புரி சங்கத்தினால் நடாத்தப்பட்டது. போராளிகள் நலம்புரி சங்கத்தின் வவுனியா மாவட்ட இணைப்பாளர் இ. செல்வநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஞா. சிறிநேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ், மாவட்ட அமைப்பாளர் குககுமார், சிவில் சமூக செயற்பாட்டாளர் எஸ். சிவயோகநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தின் போது மழைக்கு மத்தியிலும் பெருமளவான மக்கள் ஆர்வத்துடன் வருகை தந்து கையெழுத்து போராட்டத்தில் பங்கு கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
எடுங்க எடுங்க எடுங்க.
நான் நேற்று
தலைவர் அப்படின்டா என்ன தலைவர் வாங்களா தலைவர்? அதானே மட்டக்களப்பு என்ன?
அசைலத்துக்கு தாரம்மா, இந்த நாட்டுக்கு அந்த நாட்டுக்கு தாரம்மா.
ஓ போங்க பரவாயில்ல போங்க. அது இருக்கட்டும், அது பாத்திரம் எடுங்க. அது எடுங்க.
என்னடா
இது பாத்திரம், இது பாத்திரம்.
படம் எடுக்கலையா?
இல்ல
நான் எடுக்க விடுவேன் உங்களோட.
போங்க போறங்க. எங்களை தலைவர் வைக்கணும் தம்பி, தலைவர் வைக்கணும்.
சரியா எல்லாம் வருமா?
சார் இல்லைங்க, வயசு எடுக்கணும் போய் தான்.
பல்லாண்டுகளாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற விடுதலைக்காக போராடிய எமது தமிழ் கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்கின்ற அறவழி போராட்டத்தினை எமது தமிழ் உறவுகள் எங்களுடைய போராளிகள் ஒன்றியம் ஆரம்பித்திருக்கின்றது. அதாவது அறவழியாக போராடி இந்த கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் இந்த விடயத்தில் விடுதலைக்காக கையெழுத்துக்களை சேர்ப்பதற்காக மட்டக்களப்புக்கு வந்திருக்கின்றார்கள். இன்று மழை தினமாக இருந்தாலும் மக்கள் அதற்குரிய ஆதரவுகளை வழங்கி கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பயங்கரவாத சட்டம், பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் என்ற பேரில், பயங்கரவாத தடை சட்டம் என்ற பேரில் மிக மோசமான மனிதகுலத்திற்கு எதிரான ஒரு சட்டம் இலங்கையில் அறிமுகம் செய்யப்பட்டிருந்தது. இந்த சட்டமானது அப்பாவிகளை கூட பயங்கரவாதிகள் என்று அவர்களுடைய பார்வைக்கு உட்படுத்துகின்ற ஒரு படுமோசமான செயல்பாடு காணப்பட்டது. தற்போது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அரசாங்கம் அந்த சட்டத்தை நீக்குவோம் என்ற உத்தரவாதத்தை அளித்திருந்தும் கூட இன்னும் அந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை. அந்த நிலையில் அந்த கொடிய சட்டத்தின் பிடிக்குள் எமது அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த 10 கைதிகளும் விரைவில் விடுதலை செய்யப்பட வேண்டும். அவர்கள் தங்களது குடும்ப உறவுகளோடு இணைந்து அவர்கள் இருக்கின்ற காலத்திலாவது, நீண்ட காலம் சிறையில் கழித்திருக்கின்றார்கள், இருக்கின்ற காலத்திலாவது தமது உறவுகளோடு இணைந்து வாழ்வதற்கு இந்த புதிய அரசாங்கம் மாற்றத்தை செய்ய போவதாக கூறுகின்ற இந்த புதிய அரசாங்கம் அதனை செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நாங்கள் ஜனாதிபதியின் சந்திப்பின் போதும் கூட இந்த கைதிகளின் விடுதலை என்கின்ற விடயத்தை பற்றி சுட்டிக்காட்டியிருந்தோம். அதன்போது அவர் சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால், சட்டமா அதிபருடன் பேசி அந்த விடுதலையை செய்வோம் என்ற கருத்தினை சொல்லியிருந்தார். தாமதப்படுத்தாமல் இந்த தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதன் மூலம் நீங்கள் பாரபட்சமற்றவர்கள், இனவாதிகள் அல்ல என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றீர்கள். எனவே நாங்கள் மீண்டும் சொல்லுவது, இந்த கையெழுத்து வேட்டை அல்லது கையெழுத்து போராட்டம் என்பது வட மாகாணத்திலிருந்து இப்போது கிழக்கு மாகாணத்திற்கு வந்திருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் முதலாவதாக மட்டக்களப்பில் இந்த கையெழுத்து வேட்டை ஆரம்பித்திருக்கின்றது. எனவே எங்களுடைய மக்களை நாங்கள் மிகவும் உருக்கமாக கேட்டுக்கொள்கின்ற விடயம், இந்த அறவழி போராட்டத்திற்கு நீங்கள் அங்கீகாரம் அளித்து உடனே வந்து இந்த கையெழுத்துகளில் நீங்களும் பங்காளிகளாக மாறுவதன் மூலமாக எமது தமிழ் உறவுகளின் அல்லது தமிழ் கைதிகளின் விடுதலைக்கு உங்களுடைய பங்களிப்பை, சிறிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். இது எந்த விதமான வன்முறை சார்ந்த விடயமல்ல, அறவழி அகிம்சை வழி சார்ந்த ஜனநாயக போராட்டம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது கைதிகள், அரசியல் கைதிகள், விடுதலைக்காக போராடியவர்கள், தமிழரின் உரிமைக்காக போராடியவர்கள், அந்த கைதிகளை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும். கடந்த காலத்தில் மிக மோசமான கொலை குற்றவாளிகளை கூட பொது மன்னிப்பின் கீழ் கடந்த அரசாங்கங்கள் விடுதலை செய்திருந்தது. ஏன் விடுதலைக்காக போராடியவர்களை நீங்கள் விடுதலை செய்யக்கூடாது என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இப்போது இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி கூட அவர்கள் ஒரு காலத்தில் புரட்சிகரமான ஒரு மாற்றத்தை ஏற்படுவதற்காக ஆயுதம் தூக்கி போராடியவர்கள். அவர்களுக்கு இந்த போராட்டம் உரிமை போராட்டம் என்பதை விளங்கிக் கொள்வதற்கு அதிக நாட்கள் எடுக்க வேண்டிய அவசியமில்லை. எனவே எமது தமிழ் உறவுகளான அரசியல் கைதிகளை, உரிமைக்காக போராடியவர்களை, எமது சமத்துவ உரிமை, சமத்துவ சுதந்திரத்துக்காக போராடிய எமது கைதிகளை உடன் விடுதலை செய்து அவர்களோட குடும்பங்களோடு இணைந்து வாழ்வதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று இந்த இடத்தில் மிகவும் உரிமையோடு பொறுப்புணர்ச்சியோடு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
அரசியல் கைதிகளை நீண்ட காலமாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரு போராட்டத்தை இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி காலத்திலே முதலாவதாக இந்த நலம்புரி எங்கள் போராளிகள் நலம்புரி சங்கம் முன்னெடுத்திருக்கின்றது. அதில் இப்பொழுது வடமாகாணத்திலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த கையெழுத்து போராட்டமானது இப்பொழுது எங்கள் மட்டக்களப்பு மண்ணிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த அரசியல் கைதிகள் என்பது தொடர்ச்சியாக இங்கே ஜனாதிபதிகளாக இருந்த காலத்தில் அது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவாக இருக்கலாம், JR ஜெயவர்த்தனாவாக இருக்கலாம், ஆர் பிரேமதாசாவாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், கோட்டபாய ராஜபக்சவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கலாம், இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம். எல்லோரிடமும் இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்யப்பட வேண்டும், அவர்கள் காலத்திலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயங்கள் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏனைய தமிழ் அரசியல் கட்சிகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், சட்டமா அதிபருடன் நாங்கள் கதைத்திருக்கின்றோம், கதைத்துவிட்டு ஒரு பதிலை சொல்கின்றோம் என்றுதான் இந்த இப்பொழுது எங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இலங்கை தமிழ் கட்சி பாராளுமன்ற குழு கதைத்த போது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொன்ன பதில் என்னவென்றால், சட்டமா அதிபருடன் கதைத்து விட்டு நாங்கள் அதை சொல்லுகின்றோம் என்று. இதை சட்டமா அதிபருடன் கதைக்க வேண்டிய விடயம் இல்லை. ஒரு ஜனாதிபதிக்கு பொது மன்னிப்பு கொடுக்கின்ற அதிகாரம் இருக்கின்றது. ஆகவே இந்த தட்டி கழிக்கின்ற விடயங்களை அது யாராக இருந்தாலும் JR Jayewardene தொடக்கம் இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா வரையும் தட்டி கழிக்கின்ற விடயத்தை தான் தொடர்ச்சியாக செய்கின்றார்களே தவிர ஒரு ஆக்கப்பூர்வமான விடயத்தை நாங்கள் காணவில்லை. பல்வேறுபட்ட ஊழல் மோசடிகள் என்று சொல்கின்றார்கள், பொருளாதாரத்தை மீட்கப் போகிறோம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் இந்த வடகிழக்கிலே இருக்கின்ற ஒரு இனப்பிரச்சனைக்காக ஒரு ஈழ விடுதலை போராட்டம் இடம்பெற்றது. அதனூடாக பயங்கரவாத தடை சட்டத்தை 1979ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டு பலர் கைது செய்யப்பட்டார்கள், இன்றும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு மனிதாபிமானம் உள்ள ஜனாதிபதிகளாக இருந்தால் இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதியும் அவர்கள் நிச்சயமாக பல விடயங்களை கூறியிருக்கின்றார். ஆனால் இந்த விடயங்களை அவர் நிச்சயமாக செய்யப்பட வேண்டும், உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். அதற்கான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாகத்தான் இந்த போராட்டம் இடம்பெறுகின்றது. தொடர்ச்சியாக வடகிழக்கிலே இது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள் என்று கூட பல்வேறுபட்ட கையெழுத்து போராட்டங்களை நடாத்தி இருந்தாலும் அந்த ஜனாதிபதிகள் அதை இதுக்கு முந்தி இருந்த ஜனாதிபதி அதை கணக்கெடுக்கவில்லை. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற அந்த ஜனாதிபதி அவர்கள் நிச்சயமாக கணக்கெடுக்க வேண்டும். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இப்பொழுது கைதிகளாக இருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்க வேண்டும். இன்னும் கைதிகளை தொடர்ச்சியாக எச்சரிக்கின்ற விடயங்களை தடுக்க வேண்டும். எனக்கு கூட நாளை கல்முனையிலே ஒரு விசாரணைக்காக தமிழ் பொது வேட்பாளராக நான் போட்டியிட்ட போது ஏதோ ஒரு செய்தி ஒரு ஊடகங்களிலே வந்ததன் காரணமாக என்னை நாளை கல்முனைக்கு விசாரணைக்கு எடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த விசாரணை என்பதும் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மக்கள் விசாரிக்கப்படுவது, ஊடகவியலாளர்கள் விசாரிக்கப்படுவது, மக்கள் விசாரிக்கப்படுவதும் தொடர்ச்சியாக இந்த அனுரகுமார திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவைகள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த அரசியல் கைதிகளை உடனடியாக ஒரு பொது மன்னிப்பு கொடுக்கின்ற அதிகாரம், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அவர்களுக்கு இருக்கின்றதன் காரணமாக அவர் இதை கரிசனை எடுத்து அதை விடுதலை செய்கின்ற போது நீங்கள் பாருங்கள், 20, 25, 30, 10 என்ற அந்த வருடங்களை காட்டுகின்ற போது பிறக்கின்ற பிள்ளைகள், அந்த தாய்மார்கள் எத்தனை துன்பத்திலே சகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த காணாமல் போன போராட்டத்தை நடத்திய 200 பேருக்கு மேற்பட்ட தாய்மார்களை இறந்து விட்டார்கள். ஆகவே இன்னும் இறப்பதால் அல்லது சிறைச்சாலையிலே வைத்துக்கொண்டு ஏன் ஒவ்வொரு நிகழ்வுகள் வருகின்ற போது, மே தினம் வருகின்ற போது, இப்பொழுது சுதந்திர தினம் வருகின்றது. மே மாதம், பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி இலங்கை சுதந்திர அடைந்த தினம் என்று பலரை சிலரை விடுதலை செய்வார்கள். அவர்களுடன் இந்த அரசியல் கைதிகளை கூட விடுதலை செய்யக்கூடிய தத்துணிவு ஜனாதிபதிக்கு இருக்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். இந்த போராட்டம் தொடர்ந்து இடம்பெறுவதற்கு இந்த மட்டக்களப்பு கிழக்கு மாவட்டத்தில் இருக்கின்றவர்கள், மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்றவர்கள், நான் நினைக்கின்ற நாளை அம்பாறை மாவட்டம், நாளை மறுதினம் எங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் என்று தொடர்ச்சியாக இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லோரும் இணைந்து இதிலே கட்சி அரசியல் அவைகளை விட்டு எல்லோரும் கையொப்ப போராட்டத்திலே ஒரு முழு ஒரு பங்களிப்பை தருமாறு உங்களை இன மத சாதி வேறுபாடுகள் இன்றி தருமாறு உங்களை அன்பின் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஜனநாயக போராளிகள் நலம்புரி அமைப்பினாலே மேற்கொள்ளப்படுகின்ற இந்த கையெழுத்து போராட்டம் வந்து எங்களுடைய தாய தேசம் எங்கும் வந்து மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே கிழக்கு மாகாணத்திலே இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய பேருந்து நிலையத்திலே இந்த கையொப்ப முயற்சி மேற்கொள்ளப்படுகின்றது. உண்மையிலே எங்களுடைய சிறை கைதிகள் வந்து மிக கொடுமையாக நான்கு சுவருக்குள்ளே அடைக்கப்பட்டு மிக நீண்ட காலமாக அவர்கள் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பிள்ளைகள், உறவினர்கள் அவர்கள் எப்போ விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற ஒரு ஏக்க நிலையிலே அவர்கள் காணப்படுகின்றார்கள். இந்த நாட்டினுடைய அரசுகள் மாறி மாறி வருகின்ற ஒவ்வொரு ஜனாதிபதியும் வந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று தாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து அதற்கு எதிர்மாறாக வந்து அவர்களுடைய செயற்பாடுகள் நடைபெற்று வருகின்றது. அந்த அடிப்படையிலே இன்று இந்த நாட்டிலே ஏற்படுகின்ற ஆட்சி மாற்றத்திலே இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது மிக தான் ஒரு ஜனநாயக ரீதியாக வந்து சரியாக ஒரு தலைவர் என்ற அடிப்படையிலே வந்து அவர் கருத்துக்களை மேடை மேடையாக கூறியிருந்தார். அது குறிப்பாக வடக்கு கிழக்கிலே யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு மாவட்டங்களில் வருகின்ற பொழுது அவர் மிக தெளிவாக அந்த விடயங்களை சொல்லியிருந்தார். ஜனநாயகத்துக்கு முரணாக வந்து பலர் வந்து ஒட்டுக்குழுக்களாக சேர்ந்து இராணுவத்தோட சேர்ந்து எங்களோட மக்களை, தமிழ் மக்களை கடந்த காலங்களிலே ஒரு அடக்குமுறைகளை வைத்துக்கொண்டு அவர்களை வந்து அச்சுறுத்தி வாக்குகளை அளிக்கச் சொல்லி தாங்கள் அவர்கள் அமைச்சு பதவிகளையும் முதலமைச்சர் பதவிகளையும் பெற்றதாக அவர் கூறி அன்றைக்கு வந்து அவர் ஒரு ஜனநாயக இடைவெளியை காட்டி, ஜனநாயக வழியை காட்டி தான் ஒரு ஜனநாயகவாதி என்ற அடிப்படையில் தான் அவர் வந்து இந்த ஆட்சிக்கு வந்திருக்கின்றார். ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து அவருடைய அக்ராசன முதலாவது உரையிலே வந்து தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை, புரையோடி போயிருக்கின்ற இந்த இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை சொல்லாவிட்டாலும் தமிழ் மக்களுக்கு அடிப்படை பிரச்சனையாக இருக்கின்ற இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை என்றது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. கடந்த 30 வருடங்களாக இந்த சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள், 29 வருடங்களாக வாடிக்கொண்டிருக்கிறார், 25 வருடங்களாக வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த சிறை கைதிகளுடைய விடுதலையை வலியுறுத்தி அவர் ஒரு வார்த்தை கூட தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளில் எடுத்து கூறவில்லை. ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே ஆட்சி மாறி இருக்குது. ஆனால் அவர்களாலே மேற்கொள்ளப்படுகின்ற வடக்கு கிழக்கிலே மேற்கொள்ளப்படுகின்ற அத்தனை அடக்குமுறைகளும் மேற்கொள்ளப்பட்டே வருகின்றது. எங்களை பொறுத்த மட்டிலே இந்த ஜனாதிபதியும் அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதுவும் செய்ய போறதில்லை என்றதை மிக வெளிப்படையாகவே அவர்கள் செய்து வந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கும் வந்து மிக கொடிய பயங்கரவாத சட்டம் எல்லாருக்குமே தெரிந்த விடயம். சர்வதேச அமைப்புகளாலே இந்த PTA எனப்படுகின்ற இலங்கையிலே இருக்கின்ற அந்த சட்டம் வந்து உடனடியாக அந்த சட்டம் அகற்றப்பட வேணும் என்ற அடிப்படையிலே பலர் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். IMF கூட வந்து PTA அகற்றப்பட வேண்டும் என்று சொல்லுகின்றது. ஆனால் அவர்கள் அந்த சர்வதேச அழுத்தங்களை மீறுவதற்கு சமாளிப்பதற்காக புதிய சட்டங்கள் என்ற போர்வையிலே பல சட்டங்களை கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அதுக்குள்ள இருக்கிற உள்ளடக்கம் எந்த விதத்திலும் மாறவில்லை. தமிழ் மக்கள் தொடர்ந்தும் வந்து மிக மோசமாக பாதிக்கப்படுகின்றார்கள். அவர் அனுரகுமார திசாநாயக்க ஒத்துக்கொண்டுதான் ஜனாதிபதி தேர்தலின் போது அவர் இந்த PTA தொடர்பாக இந்த உடனடியாக தான் ஜனாதிபதியாக வந்தால் இந்த PTA அகற்றுவேன், உடனடியாக இந்த சட்டத்தை நீக்குவேன் என்று கூறியிருந்தார். அவர் அந்த சட்டத்தினுடைய ஆபத்துக்கள், அந்த சட்டத்தில் உள்ளடக்கப்பட்ட கொடூரமான விடயங்கள், மனிதநேயத்துக்கு முரணான விடயங்களை அறிந்திருந்தும் கூட அவர் ஒத்துக்கொண்டிருக்கின்றார். அப்படி ஒத்துக்கொண்டிருந்தும் கூட வந்து அவர் இந்த பிரச்சனையை இந்த ஜனாதிபதி வந்த பிறகு பாராளுமன்ற தேர்தலில் தான் கூடிய அளவு ஆசனங்களை பெற்றும் கூட மிக பலமாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் கூட அந்த சட்டத்தை வந்து அவர் தொடர்ச்சியாக வந்து அமலிலே வைத்திருக்கின்றார். இன்றும் கூட வடக்கு கிழக்கிலே பலருக்கு கொழும்பினுடைய மேல்மாடியிலிருந்து கடிதம் வருகின்றது. இங்கே இந்த நாட்டிலே வந்து மிக மோசமாக படுகொலைகளை செய்தவர்கள், ஊழல்வாதிகள், இப்படி ஏகப்பட்ட நபர்கள் சிறையிலே இருக்க வேண்டியவர்கள் வெளியே இருக்க, எங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்த அத்தனை பேரும் வந்து உள்ளே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் இது சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தினுடைய உண்மையான முகம். இதுதான் நடக்க போகின்றது. ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே சர்வதேச சமூகம் இதிலே விழிப்பாக இருக்க வேண்டும். இந்தியா உட்பட எங்களுடைய மக்களுடைய விடுதலைக்காக இந்த இனம் வந்து தொடர்ந்தும் 75 வருடங்களாக போராடி வருகின்றது. இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் ஒரு உண்மையை சொல்லுகின்றோம். சிங்கள மக்களை மாதிரி தமிழ் மக்களும் இந்த தீவிலே நிம்மதியாக வாழணும் என்ற நிலைப்பாடை நாங்கள் எங்களோட முகங்களை காட்டி வருகின்றோம். ஆனால் ஒரு இரும்பு கரங்கொண்டு இந்த சிங்கள தேசங்களை தொடர்ச்சியாக அடக்கி வருகின்றது. ஆகவே இந்த பிரச்சனையை தீர்ப்பதிலே இந்தியாவுக்கு காத்திரமான பங்கு இருக்கின்றது. ஆகவே இந்தியா தலையிட்டு உடனடியாக மனிதநேயத்துக்கு முரணாக இருக்கின்ற, சர்வதேச சட்டங்களுக்கு முரணாக இருக்கின்ற இந்த PTA சட்டத்தை உடனடியாக நிப்பாட்டி நிறுத்தி இந்த அரசியல் கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும். எங்களுடைய கிளிநொச்சியை சேர்ந்த அனந்த சுதாகரன் அவர்களுக்கு நல்லாட்சி காலத்திலே மைத்ரிபால சிறிசேன சொல்லியிருந்தார், அவரை விடுதலை செய்வேன் என்று சொல்லி. அதே போன்று சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஏனைய அரசியல் கைதிகள், குறிப்பாக அரவிந்தன் போன்றவர்கள் வந்து உண்மையை பேசியமையினாலே அவர்கள் வேணுமென்று அவர்கள் உள்ளே அடக்கி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு இருக்கின்ற அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதை நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
வணக்கம். இன்று இந்த அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படணும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு 8 மாவட்டங்களிலும் போராளிகள் நலன்புரி சங்கமானது கையெழுத்து வேட்டையினை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்று கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்ற இந்த நல்ல பணியானது சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கு மிகவும் உன்னதமான ஒரு செயற்பாடு என்பதனை நாங்கள் வரவேற்றுக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலமாக 1976ஆம் ஆண்டு தற்காலிகமாக கொண்டு வரப்பட்ட இந்த பயங்கரவாத தடை சட்டம் இன்று வரையும் பல பரிணாம வளர்ச்சிகளோடு, அதாவது நாம் பரிணாம வளர்ச்சி என்று சொல்றது ஒரு சட்ட ஜனநாயகத்துக்கு முரணான வகையில் பலவிதமான அரசியல் பழிவாங்கல்களுடன் நடந்து கொண்டிருக்கின்றது. சர்வதேசம், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை உட்பட ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட பல நாடுகளும் பல விதமான கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள், இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் சென்ற ஆட்சியில் அதற்கு ஈடாக பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம், கவுண்டர் டெரரிசம் ஆக்ட் என்ற ஒன்றை கொண்டு வந்திருந்தார்கள். அது இதைவிட மோசமாக இருப்பதாக கூறின இடத்தில் அது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு, ஆனால் தொடர்ச்சியாகவே இந்த பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது ஆட்சியில் இருக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூட இந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்த ஒரு கட்சியைச் சேர்ந்த அவர்தான் இன்று ஜனாதிபதியாக இருக்கின்றார். ஆனால் ஏனோ ஒருவருக்கு அந்த பொறுப்பை எடுத்ததுக்கு பிறகு அந்த விடயங்கள் பல வகையான விடயங்கள் இங்கு தவறவிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையோடு சார்ந்ததாக கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த அரசியல் போராளிகள் அல்லது அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேணும். தாங்கள் ஒரு இடதுசாரி கொள்கையை நடைமுறைப்படுத்தி தாங்கள் ஒரு இனவாதம் இல்லாத ஒரு ஆட்சியை அமைக்கின்றோம், அமைக்கப் போகிறோம், அமைத்துக் கொண்டு இருக்கின்றோம் என்று கூறிக்கொள்பவர்கள் இனவாதத்தின் அடிப்படையில் அநேகமான கைதுகள் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நடைபெற்றிருக்கின்றது. 20 வருடங்கள் 15 வருடங்களுக்கு மேலாக சிறையில் இருந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு செய்த பின்னர் அவர் குற்றவாளி அல்ல என்று விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான பரிகார நீதியாக நீங்கள் என்னத்தை செய்ய போகிறீர்கள்? எனவே இந்த கைதிகள் சிறைகளில் வாடிக்கொண்டிருப்பதனை நாங்கள் இனிமொரு காலங்களிலும் அனுமதிக்க முடியாது. சட்டம் முறையிலே தீர்ப்பு தண்டனை பெற்ற சட்டத்துக்கு முரண்பாடான வகையில் இருந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர்கள் எல்லாம் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது ஜனாதிபதி அவர்களின் அதி உயர்ந்த அதிகாரத்தை பயன்படுத்தி, எனவே தங்களுக்கு இருக்கின்ற அதிகாரத்தினை பயன்படுத்தி இந்த அரசியல் கைதிகளை மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று சிவில் சமூகம் சார்பில் எமது கோரிக்கையை முன்வைக்கின்றோம். நன்றி.